ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண் திருஷ்டியை நீக்கம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற ஒரு முயற்சியில் தான் ஈடுபட்டு வருகிறோம். அப்படி முன்னேற்றம் ஏற்படும் பொழுதோ நம்ம அறியாமலே நமக்கு தெரியாமலே நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து பிறர் வந்து பொறாமைப்படுவதனால்தான் கண் திருஷ்டி ஏற்படுகிறதுன்னே சொல்லலாம். ஒருவருக்கு வந்து கண் திருஷ்டி ஏற்பட்டு விட்டால் அவரால் வந்து மேற்கொண்டு எந்தவித வளர்ச்சியுமே அடைய முடியாது. அதோடு மட்டுமில்லாமல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவித கஷ்டங்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை நீக்குவதற்கு பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கண் திருஷ்டி என்பது மிகவும் வலிமை வாய்ந்ததாக திகழப்படுகிறது. ஏதாவது ஒரு நல்லது நம்மளுடைய வாழ்க்கையில நடந்து விட்டாலும் அதை பிறரிடம் நாம கூறிவிட்டாலும் அதனால் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டம் என்பது வந்துவிடும். கண் திருஷ்டி இல்லாத வாழ்க்கை வாழ்வது என்பது மிகவும் கடினமான ஒன்றுதான். என்ன இருந்தாலும் திருஷ்டி சுத்தி போடுவது போன்ற வழக்கங்களை நாம பின்பற்றினாலும் கண் திருஷ்டி என்பது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியில இருந்து வெளிவருவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை நாம பஞ்சமுக ஆஞ்சநேயரிடம் தான் செய்யணும். சாதாரண ஆஞ்சநேயரை விட பஞ்சமுக ஆஞ்சநேயர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராகவும் சக்தி மிகுந்தவராகவும் ஆற்றல் மிகுந்தவராகவும் இருக்கிறார். இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூரம் வேண்டும். செந்தூரம் வந்து டப்பாவாக இருந்தாலும் சரி, பொடியாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் ஆலயத்திற்கு செல்லணும். இவ்வாறு செல்லக்கூடிய நாள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை. குறிப்பாக அமாவாசை, மூல நட்சத்திரம், சனிக்கிழமை, வியாழக்கிழமை போன்ற நாட்களாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு தரும். ஆஞ்சநேயருக்கு ஒரு துளசி மாலையையும் வாங்கி கொண்டு நீங்கள் செல்லணும். பிறகு துளசி மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்ற சொல்லிட்டு நீங்கள் வாங்கி வந்த அந்த செந்தூரத்தை ஆஞ்சநேயரின் திருவடிவங்களில் வைத்து தரும்படி வந்து கேட்டுக்கொள்ளுங்கள். மனதார ஆஞ்சநேயரிடம் எந்தவித கண் திருஷ்டியும் அணுகாமல் இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்துட்டு ஆஞ்சநேயரின் திருவுருவத்தில் வந்து வைத்த அந்த செந்தூரத்தை பார்த்தீங்கன்னா வாங்கி கொள்ளணும். பொடியாக இருக்கக்கூடிய செந்தூரமாக இருக்கும் பட்சத்தில் அதனுடன் ஆஞ்சநேயருக்கு சாற்றிய வெண்ணெயை வாங்கி கலந்து வச்சு கொள்ளலாம். அனுதினமும் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயரை மனதார நினைச்சு கொண்டு இதை உங்களுடைய நெற்றியில வச்சீங்கன்னு சொன்னால் எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு கண் திருஷ்டி என்பது அணுகாது. அருகில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்லைன்னும் பட்சத்தில் வந்து சாதாரண ஆஞ்சநேயரின் பாதத்தில் கூட நீங்கள் இதை வைத்து வழிபாடு செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை கண் திருஷ்டி விலகுவதற்கும் எதிரி தொல்லை வந்து விலகுவதற்கும் வழிபாடு செய்து முழுமையான பலனை பெற்று வாழ்க்கையில வந்து சிறப்புடன் வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.